வந்துட்டேன் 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 வந்துட்டேன். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா இவன்? ஐயோ, இரு, வந்துட்டேன் வந்துட்டேன். டேய் ஆதி! இருங்கப்பா, அவளுக்கு ஜுரம் அதிகமா இருக்கு. நான் சூடா காஃபி கொடுத்துட்டு வரேன். காஃபி கொடுத்துட்டு வரியா? ஒரு 5 நிமிஷம் பொறுங்கப்பா. ஆதி, இந்த காஃபி குடி.
எதுக்காக இந்த ரூமுக்கு மாத்தின?
அந்த ரூம் உனக்கு ஒத்துக்கிடல.
நான் என் ரூமுக்கு போறேன்.
சொன்னா கேளு, அந்த ரூம் உனக்கு சுத்தமா ஒத்துக்கிடல. இந்த காஃபி குடி.
எனக்கு ஒண்ணும் தேவையில்லை.
சொன்னா கேளு, பிடிவாதம் பிடிக்காத. இந்த
ஏய், எனக்கு வேண்டாம். என்ன அனுதாபப்படுதே என்ன?
அனுதாபமா? இல்லையே,
எனக்கு ஒண்ணும் உன் அனுதாபம் எனக்கு தேவையில்லை. யாரும் என் மேல அனுதாபப்பட வேண்டாம்.
நான் அனுதாபப்படல.
என்கிட்ட நிக்காத, போ. மரியாதையா என்ன ஏன் ரூம்ல கொண்டு விடு.
இங்க பாரு, உனக்கு உடம்பு ரொம்ப முடியல, கொஞ்சம் பொறுத்துக்க. டாக்டர் தான் அந்த ரூம் வேண்டான்னு சொன்னாரு. அது வெளியுள்ள காத்து அதிகமா வருதான், அது உனக்கு அலர்ஜி ப்ராப்ளமா இருக்கு.
மண்ணுலயும் காட்டுலயும் பிறந்தவளுக்கு இந்த ரூம் அலர்ஜியா?
அது அப்போ மனசுல உள்ள குழந்தையா இருந்த ஒத்துக்கிட்டேன். இப்போ
உன்னால மிருகமா மாறி இருக்கேன், அப்படிதானே?
அதான் உண்மை. சரி, இந்த இதை குடி.
ஏய், எனக்கு வேண்டாம் சொன்னா உனக்கு புரியாது.
நீ இப்படிதான் சொல்ல, குடி.
எனக்கு வேண்டாம்.
ஏய், நீ இப்ப குடிக்க போறியா இல்லையா?
ஏய், குடிக்க முடியாதா?
தேவா.
ஆமாடா.
சரி பரவாயில்ல, டேய் கூப்பிட்டுக்க.
அப்படிதான் நான் கூப்பிடுவேன்.
நீ அப்படிதான் கூப்பிடணும்.
நான் எதுக்கு உன்னை அப்படி கூப்பிடணும்?
அதானே, நீ எதுக்கு என்ன அப்படி கூப்பிடணும்?
நான் உன்னை அப்படிதான் கூப்பிடுவேன்.
நீ என்ன அப்படி தாண்டி கூப்பிடணும்.
டீயா?
ஆமாடி,
டேய், உன்னை சொல்ற கொன்னே போட்டுருவேன். என்கிட்ட உன் வேலையை காட்டாத. ரெண்டு நாள் உடம்பு சரியில்லைன்னு உன் கையால சாப்பிட்டு நீ குடிச்ச திப்பறிக்கி விட்டதுனால அப்படியே உன் மேல பாசம் வந்து நினைச்சியா?
வந்தா நல்லாதான் இருக்கும்.
இப்ப இல்ல, எப்பவுமே உன்னை பார்த்தா எனக்கு பிடிக்காது. உன் மேல பாசமும் வராது, அனுதாபமும் வராது.
அனுதாபம்லாம் வர வேண்டாம். அனுதாபம் வர்றதுக்கா நான் பண்ணினேன்.
வராது, அனுதாபம்லாம் வராது.
சரிண்ணா, சுக்கு போட்டு காப்பி போட்டு கொண்டு இருக்கேன் இந்த குடி.
இதெல்லாம் உனக்கு எப்படி செய்ய தெரியும்?
படிச்சுக்கிட்டேன். இப்பெல்லாம் எங்க அம்மா எனக்கு சமைச்சு போடுறதே கிடையாது. அதான் உன் பொண்டாட்டி இருக்கல்ல, அவ சமைச்சு கொடுப்பான்னு இருப்பாங்க.
யாருக்கு யார் பொண்டாட்டி?
நான் சொல்லலாமா, எங்க அம்மா ஏன் உனக்கு அவ சமைச்சு கொடுக்க மாட்டாளா, அவ வந்ததுக்கு அப்புறம் நான் சமைச்சு கொடுக்கணுமா அப்படின்னு எனக்கு சமைச்சு கொடுக்க மாட்டாங்க. அதான் எத்தனை நாள் ஹோட்டல்ல திங்க முடியும், இல்ல எத்தனை நாள் சாப்பிடாம கிடக்க முடியும். அதனால படிச்சுக்கிட்டேன். 2 வருஷமா நான் தான் சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஓ, அப்போனா நம்ம சாப்பிட்டதெல்லாம் இவன் சமைச்சு கொடுத்ததா?
நீ நல்லா சாப்பிட்டிய, அதெல்லாம் நான் சமைச்சு கொடுத்ததுதான்.
நான் எங்க சாப்பிட்டேன்?
ஆமா, நீ சாப்பிடல. சரி, இந்த குடி.
தள்ளி நில்லு, தள்ளி நில்லு,
படாது படாது, நான் சிந்திட கூடாதுல, அதான் பக்கத்துல வந்து கொண்டு கொடுத்தேன். படாதுமா, படாது. இன்னொரு திருப்ப உன் அனுமதி இல்லாம தொட மாட்டேன்.
தள்ளி நில்லு, தள்ளி நில்லுடா.
சரி சரி, கத்தாத.
அப்படிதான் கத்துவேன்.
நீ மனசுல பாதிக்கப்பட்டிருக்கியா, நல்ல ஓய்வு தேவைன்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. நல்லா தூங்கி எந்திக்கணுமா, நல்லா ஆகாரம் சாப்பிடணும். ப்ளீஸ் ரொம்ப கத்தாத.
நான் அப்படிதான் கத்துவேன். நான் இங்க யாருக்காக வாழணும்? நான் இருந்து என்ன பண்ண போறேன்? நான் யாருக்காவது பிரயோஜனப்படணும். நான் தான் யாருக்குமே பிரயோஜனப்படலையே. என் வாழ்க்கையே போச்சு. என் வாழ்க்கை அழிச்சவனே நீ தானே. என் வாழ்க்கையே போச்சு.
ஏன் நான் ஒரு நாயை நினைச்சு, நாய் பறந்துச்சு நினைச்சு நீ பாட்டுக்கு போயிருக்க வேண்டியதுதானே? உன்னை யாரு இந்த நாய் கூட வாழ சொன்னது?
நீ என்ன கரப்படுத்துவ, நான் எங்கேயோ போய் கஷ்டப்பட்டு வாழணுமா? நீ நிம்மதியா வாழ்ந்துட மாட்ட, இன்னொரு பிள்ளை வாழ்க்கைய நீ நாசம் பண்ண மாட்ட. ஓ, நீ என்ன பரண்டுவ, நான் அப்படியே போவேன். அப்படி நீ திருந்திட்டேன்னு உனக்கு ஒரு பொண்ணை பார்த்து உங்க வீட்ல கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. நீ அவ கூட சந்தோஷமா வாழுவ, அப்படிதானே? அப்படின்னா காயப்பட்டுட்டு அப்படியே காலத்துக்கு அந்த காயத்தோட வாழணும். நீ என்ன கரைப்படுத்தி அந்த கரையோட என்ன வெளியில அனுப்பிடுவ. அந்த கரையோட காலத்துக்கு நான் வாழணும். நல்ல நேரம் அந்த கரைக்கு எதுவும் பிறக்கல. ஒருவேளை ஏதாவது இருந்ததுன்னா, உன் கரைக்கு அடையாளமா ஏதாவது இருந்ததுன்னா?
என்ன சொல்றேனே?
போடா. இல்லைன்னா
குழந்தையா? இல்ல
போடா.
இல்ல, நீ இப்ப கூட உனக்கு பிடிச்ச மாதிரி வாழ வேண்டியதுதானே?
நான் எதுக்குடா வாழணும்? எனக்கு இன்னும் பிடிச்சதுக்கு என்ன இருக்குது? அதை எனக்கு பிடிச்சதை என்கிட்ட இருந்து தட்டி பறிச்சிட்டியே.
ஆசைப்பட்ட வாழ்வும் ஒண்ணு அவளுக்கு இங்கே சேரல.
அதான் நான் ஆசைப்பட்ட வாழ்க்கையை என்கிட்ட இருந்து தட்டி பறிச்சிட்டியே. அதுக்கப்புறம் எனக்கு என்னடா வாழ்க்கை இருக்கு? சின்ன வயசுல இருந்து ஆசைப்பட்ட வாழ்க்கைடா அநியாயமா என்கிட்ட இருந்து தட்டி பறிச்சியே. ஆயிரம் கனவுடா வாழ்ந்தேன்டா. அந்த வாழ்க்கை நான் வாழ்ந்தவடா. இதுதான் என் வாழ்க்கை நினைச்சு சந்தோஷமா வாழ்ந்தவடா. இப்படி என் வாழ்க்கையோட விளையாண்டுட்டு சந்தோஷமா வாழ வேண்டியதானே சொல்றேன். அதை ஒட்டு மொத்தமா புடுங்கி எடுத்துட்டியே, வேரோட புடுங்கி எடுத்துட்டியடா.
ஆளான நாளிலிருந்து ஆசையும் வச்ச மாடல, அந்த கதை பாதியில் முடிஞ்சு போனதையா தேரல.
ஆளான நாள்ல இருந்து நெஞ்சில சுமந்து ஆயிரம் கனவு, ஆயிரம் ஆசை எல்லாத்தையும் தகிட படியாக்கிட்டேடா. நீ உன்னை மனசார நேசிச்சு அது உனக்கு இல்லாம போனா அந்த வழி எப்படி இருக்குன்னு தெரியுமாடா? அதெல்லாம் நீ அனுபவிக்கணும், சத்தியமா அனுபவிப்படா. என் கண்ணு முன்னாலே என் வாழ்க்கை பறி போனதை பார்த்தவடா. என் கண்ணு முன்னாடியே எனக்கு தெரியுது என் வாழ்க்கை போச்சு, என் வாழ்க்கை போச்சு, என் வாழ்க்கை போச்சுன்னு. அப்படி தூக்கி கொடுத்துட்டு வந்தேன்டா. அந்த வலி இருக்கு தெரியுமா? உயிரோட என்ன அறுத்து எறிஞ்ச மாதிரி இருந்தது. நான் தூங்கி எத்தனை நாள் இருக்கும் தெரியுமா? நான் தூங்கி எவ்வளவு நாள் இருக்கும் தெரியுமாடா? முதல் நான் நானா இருந்து எவ்வளவு நாளாவது தெரியுமாடா? அந்த பாவாடை சட்டை போட்டுக்கிட்டு தலையழகா பூ வச்சு பின்னி எல்லாத்தையும் என்கிட்ட இருந்து புடுங்கிட்டடா.
பச்சை மண்ணு ஒன்னால பல பழி சுமந்தா தன்னால, பாவம் பழி முன்னால வந்து படருதையா கண்ணால.
வாழ்க்கையை தொடங்கலாம்னு நினைக்கிற நேரத்துல என் வாழ்க்கையை முடிச்சு வச்சவன் தானே நீ. பிடிச்ச மாதிரி வாழணுமா? எப்படி வாழ முடியும்? அத எனக்கு பிடிச்சதெல்லாம் புடுங்கிட்டியே.
நான் வேணா திரும்ப அதை கொடுக்கட்டுமா?
செருப்பு பிஞ்சிருண்டா. டேய், ஒட்டஞ்சது ஒட்டஞ்சதுதான். எப்படா திருப்பி கொடுப்ப? அந்த பழைய ஆதிராவை உன்னால திருப்பி கொடுக்க முடியுமா? நான் நானா இருந்தனே, அந்த ஆதிராவை உன்னால திருப்பி கொடுக்க முடியுமா? அந்த பழைய ஆதிராவா உன்னால திருப்பி கொடுக்க முடியுமா? வாழ்க்கையை நாசம் பண்ண வச்சுட்டு போய் வாழுன்னு சொல்ற மிருகமே, உன்னால என் வாழ்க்கையை போச்சுது.
என்ன பழி வாங்குறதுக்காக 2 வருஷத்தை நீ தான் வீணடிச்ச. நீ பாட்டுக்கு என்ன தூக்கி போட்டு மிதிச்சுட்டு போயிருக்க வேண்டியதானே? ஏன் நீ என்ன தப்பும் பண்ணலையே, ஒரு வாழ்க்கை அமைச்சிருக்க வேண்டியதானே?
முடியாது, என்னால முடியாது.
என்ன பிடிச்சிருக்கோ?
கொன்னா போட்டுருவேன்.
இல்ல கேட்டேன்.
உடம்பு சரியில்லாம இருக்கும்போது என்ன தூக்கி தொட்டு என்ன குளிச்சாத்தி பறிக்க சாப்பாடு உருட்டு அதெல்லாம் நினைச்சுக்கிட்டு ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்காத.
ஆமா, எனக்கு ரொம்ப ஆசை பாரு. போவியா? ஏதோ ரூம்மேட் ஆச்சே, கஷ்டப்பட்டு கிடக்காளேன்னு பண்ணுன. ஒரே ரூம்ல இருக்கனாலதாம்மா 2 வருஷம் ஒரே ரூம்ல இருக்கும், அதனாலதான் பண்ண. சொல்ல போனா நம்ம என்ன ரூம்மேட் அவ்வளவுதான். நான் என்னமோ உன்னை தொட்டு தாலி கட்டி பொண்டாட்டிய பார்த்த மாதிரி
என்னடா பேசிட்டு இருக்க?
சொன்னேன். நான் அப்படிலாம் பாக்கலன்னு சொல்ல வந்தேன். அந்த குடுப்பினதான் இல்லையே. நம்ம 2 பேரும் ரூம்மேட் தாமா, ரூம்மேட்டே தான், வேற ஒண்ணும் இல்ல.
நீ வேணா என்ன ரூம்மேட்ட நினைச்சுக்க, நான் உன்னை எப்பவுமே துரோகியா தாண்டா பாப்பேன். நம்ம நம்புறவங்களுக்கு தீங்கு செய்யறதும் துரோகம் தாண்டா. உன்னை நம்பி நான் வந்தேன், நீ என்ன பண்ணுன அப்படின்னு எனக்கு துரோகி தானே? எதிரிய நம்பனாக்கலாம், ஆனா துரோகிய
அப்ப இவ என்ன மன்னிக்கவே மாட்டாளா இவ மனசுல? சரி, உன் பழைய வாழ்க்கை உன்னை தேடி வந்ததுன்னா, ஒரு வேளை வந்ததுன்னா,
அது வராது. அதான் வராதுன்னு சொன்னேனே, எப்படா வரும்? உடைஞ்ச பாத்திரம் ஒட்டாது.
ஒரு வேளை ஒட்டிச்சுன்னா,
பழைய பொலிவை கொடுக்காதே, பழைய சந்தோஷத்தை கொடுக்காதே.
அப்ப காலத்துக்கு என்னோட ரூம்மேட்டா தான் இருக்க போற.
அந்த சந்தோஷத்தை கூட நான் உனக்கு கொடுக்க மாட்டேன்டா.
என்ன சொல்ற?
ரூம்மேட்டா இருந்து அப்படியே என்கிட்ட நெருக்கமா இல்லைன்னு பாக்குறியா? அதை கூட நான் உனக்கு கொடுக்க மாட்டேன். எனக்கு கொஞ்ச நாளைதான் நான் இங்கேருந்து போயிருவேன்.
என்ன இவ இப்படி சொல்ற? நீ
அதுக்கப்புறம் உனக்கு ஒரு லைஃப் அமைச்சுக்க போடா. நீ அதை வாழ்ந்துட்டு போ, முதல்ல குத்து நல்லா வாழ்ந்துட்டு போ. ஆனா நான் அதுக்கப்புறம் இங்க இருக்க மாட்டேன்.
நான் விட்டதை நடி நீ போவ, பாக்கலாம் எப்படி என்ன விட்டுட்டு நீ போறேன்னு. போறளுக்கு நான் விட்டுருவேன். என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
வந்துட்டான் பழைய வாழ்க்கை தேடி போனேன். பழைய வாழ்க்கை, பழைய வாழ்க்கை. அவனே என்ன தேடி வரல. பரவாயில்ல, என்னை யாரும் தேடி வர வேண்டாம். போதும், இது வரைக்கும் நான் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் போதும்.
டேய், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க நீ? என்னப்பா என்ன பண்ண? அவளை விழுந்து விழுந்து கவனிச்ச மாதிரி இருக்குது. உடம்பு சரியில்லை, டாக்டர் கொஞ்சம் கேர் பண்ணி பார்க்க சொன்னாங்க. அதான். அவ யாருங்கிறத நீ மறந்துட்ட. ஏன்பா முடியல கவனிச்சேன். அவ உன் வாழ்க்கைய நாசம் பண்ணி என் அரசியல் வாழ்க்கைய சம்பிக்க வச்சவா. டேய், நீ வேணா தொட்ட பாசத்துக்கு அவன் மேல பாசம் வைக்கலாம், என் அரசியல் வாழ்க்கைய நாசம் பண்ணவா அவள நான் ஒரு காலம் மன்னிக்க மாட்டேன். அவ சாவு என் கையில தான்டா.
அப்பா தப்பு என் மேலதான். அவ என்ன பண்ணா?
மாறிட்டியடா, நீ மாறிட்டியடா. அவளை கொல்லலன்னு அலைஞ்ச இப்ப என்னடா இப்படி பேசுற?
ஒண்ணும் இல்லப்பா, தப்பு பண்ணிருக்கேன்ல, வயசு ஏற ஏறதான் பக்குவம் வருது.
ஓ, வயசுல பக்குவம் வந்துட்டு சொல்ற.
தெரியாம 21 வயசுல தப்பு பண்ணுனேன். வருஷம் கடந்ததுல அனுபவம் தப்பு பண்ணிருக்கேன்னு உணர வைக்கிறேன். அந்த வயசுல தெரியலப்பா நான் பண்றது தப்புன்னே எனக்கு அந்த வயசுல தெரியல. அப்பா பணக்காரரு, நினைச்ச வாழ்க்கை, நம்மள மீறி என்ன நடந்துரும், நம்ம ஏதாவது தப்பு பண்ணாலும் அப்பா காப்பாத்திடுவாருங்கிற முரட்டு தைரியம். அதான் ஈஸியா ஒரு பொண்ணை தொட்டுட்டேன். தொட்ட பாவம் என்ன விட மாட்டேங்குது. அவ ஒரு வார்த்தை சொன்னாப்பா, நீ என்ன தொட்ட அதுக்கு அடையாளமா ஏதாவது வந்திருந்தா என்னடா பண்ணிருப்பேன்னு கேட்டா. அப்பதான்ப்பா நானும் ஒரு தகப்ப ஸ்தானத்துல உணர்ந்து பார்த்தேன். ஒருவேளை அப்படி ஒண்ணு இருந்திருந்தா என் புள்ளையும் சேர்த்து நான் கரப்படுத்திருப்பேன்லப்பா. என் புள்ளை எல்லாரும் பாவத்துல பிறந்த புள்ளைன்னு சொல்லிருப்பாங்க. என் புள்ள மனசு எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கும். நல்ல நேரம் கடவுளை அந்த தண்டனை எனக்கு கொடுக்கலப்பா. அவ சொன்னதுக்கு அப்புறம் தான்ப்பா எனக்கு புரிஞ்சுது.
ஓ, பொண்டாட்டி பாசம் வருதோ?
புள்ள பாசம் வருதுப்பா.
டேய்,
அப்படி சொல்ல வரலப்பா, நான் தப்பு பண்ணேன். அடையாளமா ஒரு புள்ள வந்திருந்தா என்ன ஆயிருக்கும்னு நினைச்சு பார்த்தேன். பயம் வந்துட்டுப்பா.
அப்படின்னா இனிமே நீ அவளை கொல்ல மாட்ட.
அதே அதே
உன் பிசினஸ் என் அரசியல் வாழ்க்கை எல்லாத்தையும் சம்பிக்க வச்சுட்டா. அவளுக்கு நீ இறக்கம் பாக்குற. ஓ, தொட்ட பாசம்ல. ஏன் பொண்ணு தேடுதோ இல்ல தொடணும்னு தோணுதோ?
என்ன மட்டும் அவ்வளவு அசிங்கமா பேசுனீங்க.
ஏய், நீ இப்ப அதுக்கு தண்ட மறுபடியும் பிளான போடுற. ஒரே ரூம்ல இருந்திருக்கீங்கல்ல, அதான் ஈர்ப்பு. தொட்டு வாழ்ந்து புள்ள குட்டின்னு வாழலான்னு பிளான போட்டுட்ட. ஏய், அது நடக்காதுடா.
எனக்கு அப்படிலாம் ஒரு ஆசை இல்ல, அதுக்கு நான் தகுதியானவனும் இல்ல. அவளுக்கான வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுத்துருவேன்.
அவளை இங்க தப்பிக்க வச்சிருவேன். டேய், அவளுக்கு என் கையால் தாண்டா சாவே. வார முகூர்த்தத்திலே நான் உனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ண போறேன். அதான் உனக்கும் அவளுக்கும் எதுவும் இல்லைன்னு கோட்டை தீர்ப்பு சொல்லிட்டேன்.
இதுக்கு மேல உங்க விருப்பம்.
கிருடி, உனக்கு இருக்குதே. ஓ, இவனுக்கு பாசம் வந்திருக்கு, பாக்கலாம். பாசமா வந்து பாசம் இல்ல, இவனுக்கு பாசம் வர ஆரம்பிச்சுட்டு அடுத்து புள்ள பாசம் வர ஆரம்பிக்கும். இல்ல, இது சரிப்படாது. அதுக்கு முன்னாடி இவனுக்கு இன்னொருத்திய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா இவன் அவளை வெறுத்துருவான். அதுக்கப்புறம் அவளை போட்டு தள்ளுறது ரொம்ப ஈஸி. இவன் இவ்வளவு நேசிக்கும் போது அவன் மேல கை வைக்க முடியாது. சீக்கிரம் கல்யாணம் ஏற்பாடு பண்றேன்.
கடவுள் அமைத்து வைத்த மேடை, சோப்பு சேலைக்கும் புளிச்சட்டைக்கும் கல்யாணமா.
அவன் என்ன பட்டினி போட்டது கூட எனக்கு பெருசா தெரியல. பாட்டு பிடிச்சே சாகடிக்கிறதா என்னால தாங்கிக்க முடியல.
நான் அழகா பாட்டு பிடிப்பேனே. என் குலது எஸ்பி பாலசுப்ரமணியம் குரல் தெரியுமா? ஆமா, இப்ப பாரு. கடவுள் அமைத்து வைத்த மேடை, இந்த சோப்பு சேலைக்கும் இந்த புளிச்சட்டைக்கும் கல்யாணமா.
தன்னை நம்பாதே, உன்னை ஏமாற்றும் நீ காணும் கோலம்.
கண்ணை நம்பாதே, உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது.
நடக்காதே, நினைக்காதே,
முடிப்பேண்டி, முடிச்சு காட்டு வேண்டி.
என்கிட்ட நடக்காதடா.
என்னடி புசுக்குன்னு சொல்லிட்ட?
Song song.
ஓ சாங். என்னம்மா கண்ணு?
போட வெண்ண மவனே.
என்னடி கெட்டாத்தெல்லாம் போடுற?
Song song song.
இப்படிலாமா சாங் இருக்கு?
நீங்க படிக்கும் போது இங்க இருக்காதாங்க.
நல்லா தாண்டி பேசுற.
ஆமா, நல்லதா பேசுவ.
கல்யாணம் தான் கட்டிக்குவோமா, இன்னொரு புள்ள பெத்துக்குவோமா,
செருப்படி வாங்காதே,
வாங்கினாலும் உன் கழுத்தில் தாலி கட்டு வேனே, நடத்துவேனே.
நடக்காதே, போடா டே போடா.
பொடி பொடி என் பொண்டாட்டி.
இவன்கிட்ட இதுக்கு மேல வாக்குவாதம் பண்ணக்கூடாது. Thanks.
எதுக்கு? நான் இல்ல இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும். நான் நல்லா பாட்டு பிடிச்சேன் பாத்தியா?
கன்றாவியா இருந்தது பாட்டை நிப்பாட்டு தான் thanks சொன்னேன்.
கோசர் பிடிச்சவள இப்படி தூக்கிச்சு கொஞ்சம் மாதிரியே இருப்பான். முண்டக்கண்ணி குட்டச்சி. இல்ல தூக்கிச்சு கொஞ்சம் போல இருந்தது. மெதுவா திரும்பமா சுளுக்கு பிடிச்சுக்கிட்ட போதே.
பரவாயில்ல.
கோத்து கூட அழகா தாண்டி இருக்க. ஓய் இங்க பாரு.
அப்பா, எனக்கு கடத்திட்டு வந்தவன் இதுக்கு என்ன பேசாம கொன்னு இருக்கலாம். இவன் கூட சேர்த்து வச்சு கெட்டி வச்சுட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். அவன் இருக்கானா செத்துட்டானா?
அதானே நினைச்சு வச்சுட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான், ஆளை காணோம்.
அநேகமா செத்து இருப்பான்னு நினைக்கேன். அதான் ஆளையே காணோம். ஒரு நாள் ஃபுல்லா ஆயிட்டுதே. சரி, நம்ம தப்பிக்க ஏதாவது வழி பண்ணுவோமா?
எதுக்கு சவத்த? அதான் நேத்துக்கு சுவார் வருதே. என்ன பாக்க?
சோறு வந்தா
எங்க கொடுத்துட முடிய வேண்டியதானே?
நீ வெட்டி பையன், உனக்கு சோழி கிடையாது. நான் கலெக்டர்டா.
என்ன மரியாதை எல்லாம் பேசுற?
இல்ல, அப்படி சொல்ல வந்தேன். நான் என்ன வெட்டியாவா இருக்கேன்? என் பிள்ளை வேற பார்க்க போகணும்.
நீ பார்க்காம இருக்கதான் புள்ளைக்கு நல்லது. கொஞ்ச நாளைக்கு புள்ளைக்கு இருந்து விலகியே இரு. இதுக்கெல்லாம் முடிவு கட்டுறேன். கட்டினதுக்கு அப்புறம் உங்களை வச்சுக்க.
அது வரைக்கும்
இருக்கட்டும், எங்க இருக்கணுமோ அங்கதான் இருக்கும், பத்திரமா இருக்கும். இங்க பாரு, நம்ம எப்பவும் பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்க முடியாது. அவன் எங்க இருக்கணுமோ அங்க இருக்கட்டும். எல்லாத்தையும் முடிச்சதுக்கு அப்புறம் கூட்டம் வந்துக்கலாம்.
என் பிள்ளை பாதுகாத்துக்கு ரொம்ப thanks.
அது என் கடமைமா, என் பிள்ளை.
எங்க பாருங்க, ரொம்ப நல்லது பண்ணிருக்கீங்க. அதனால எனக்கு எதுவும் பேச முடியல. அதுக்காக ரொம்ப பேசாதீங்க.
நான் அப்படித்தான் பேசுவேன்.
சப்பா பேசிக்க. நான் யாரோ மாதிரி இருந்துருவேன்.
ஆப்பிள இருக்கக்கூடாது.
அப்படிதான் இருப்பேன்.
இப்படியே உட்காந்து உட்காந்து உண்மையிலேயே வலிக்குடி.
அதுக்கு
நான் அந்த கார்ல கொஞ்சம் சாஞ்சு தூங்குறேன்.
கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுனியே, அதான் டயர்ட் ஆயிட்டீங்க. வாயை கொஞ்சம் குறைக்கணும்ல.
ஆமா ஆமா.
சரி சரி தூங்குங்க. என் புள்ள பத்திரமா இருக்கான், அது போதும். பேசிட்டு போங்க. எவ்வளவு நேரம் பேசுவீங்க? என் புள்ளைய பார்த்துட்டு நான் பாட்டுக்கு போய் சேர்ந்துருவேன்.
நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும்டி. புள்ளைய காப்பாத்திட்டோம், நம்ம போய் சேர வேண்டியதான் நினைக்கிறேன். விட மாட்டேன். சரி, உன் புருஷனா இல்லையா? இன்னொரு கல்யாணம் பண்ணிருக்க வேண்டியதானே? சின்ன வயசு தானே.
இதுக்கு மேல உனக்கு மரியாதை கிடையாது. நான் பொறுமையா இருக்கிறேன்னு என் புள்ளைய நீ காப்பாத்தனேங்கக்காக தான். இந்த உடம்பும் சரி, இந்த உள்ளமும் சரி, என் ராக்கிக்கு மட்டும்தான். நீ பேசுனதுக்கெல்லாம் சும்மா இருந்தேனா அதுக்கு ஒரு காரணம் இருக்குடா. ஆசைப்பட்டு இல்ல, இங்க ஒண்ணுமே இல்ல. இது வெறும் செத்த சடலண்டா. நீ சடலத்து கூட பேசிக்கிட்டு இருக்க, அதனால எனக்கு எந்த உணர்ச்சியுமே வரல.
வேண்டாடி, வார்த்தையில சாகடிச்சிருப்பேன்.
நான் வெறும் போனண்டா. அவர் போனப்பவே நானும் செத்துட்டேன். வெறும் போனண்டா. நீ உன் காதல் வலைய, உன் காதல் பேச்ச ஒரு போனத்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க. ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
வேண்டாடி, வார்த்தை விட்டுடாதடி. தெரியும்டி எனக்கு.
நீ இன்னும் எவ்வளவு பேசினாலும் எனக்கு எந்த உணர்ச்சியும் வராது. உன் முன்னாடி அரை நிர்வாணமா நின்னுனே என் முகத்துல ஏதாவது ரியாக்ஷன் இருந்தது இருக்காதுடா. ஏன்னா என் ராக்கி போனப்பவே நான் செத்துட்டேன். இது அவர் மட்டும் பார்க்க வேண்டிய உடம்பு, இதுல அவர் மட்டும் வாழ்ந்த இதயம். இதுல வேற எவனுக்கும் நான் இடம் கொடுக்க மாட்டேன், எவனும் பார்க்கவும் முடியாது. அதனால நான் செத்துட்டேன். இது வெறும் போனண்டா, வெறும் போனம். என் பிள்ளைய காப்பாத்துறதுக்காக வந்தேன், அவ்வளவுதான். மத்தபடி இங்க எதுவுமே இல்லடா. போடா, உண்மையா காதலிச்சு பாரு, அப்ப தெரியும். சரி, நான் உனக்கு என் புருஷனை பத்தி சொல்றேன். என் புருஷனை மாதிரி யாராலையும் காதலிக்க முடியாது. அப்பப்பா, அவர் காதலுக்கு ஈடு இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. ஒரு மனைவிய அப்படிதான் பார்க்கணுங்களுக்கு உதாரணமே அவருதான். புள்ளையா பார்க்க நேரம் என்ன புள்ளையா பாப்பாரு, மனைவியா பார்க்க நேரம் மனைவியா பாப்பாரு, தாயா பார்க்க வேண்டிய நேரத்துல தாயா பாப்பாரு. பெரும்பாலும் என்ன ஒரு குழந்தை மாதிரி தான் பாப்பாரு. இப்ப அவருக்கு ஒரு பொன் குழந்தை பிறந்திருந்தா அந்த குழந்தை எப்படிலாம் ரசிப்பாரு. அப்படிதான் என்னையும் நான் பண்ற ஒவ்வொரு சின்ன சின்ன சேட்டையும் ரசிச்சு கொஞ்சுவாரு. எனக்கு அவர் மேல வெறுப்போ கோபமோ வந்ததே இல்லை. ஒரு குழந்தைக்கு பெத்த அப்பாவை வெறுக்குமா? வெறுக்காதுல்ல. அப்படிதான் எனக்கும் இருக்கும். அவர் அப்பாவா தெரிவாரு. ஏன்னா நான் பண்ற ஒவ்வொரு சேட்டையும் அவர் ரசிப்பாருடா. நான் காலேஜுக்கு கிளம்புக்கு முன்னாடி எனக்கு அதுக்கு முன்னாடி சாப்பாடு ரெடி பண்ணி எனக்கு உருட்டி விட்டு எனக்கு குளிச்சாத்தி ட்ரெஸ் போட்டு விட்டு ஒரு குழந்தை அனுப்புற மாதிரி அனுப்புவாரு. அவ்வளவு சந்தோஷமான வாழ்க்கைடா. பொட்டுன்னு போச்சுது, கனவு மாதிரி கலைஞ்சு போச்சு. முத நாள் வரைக்கும் அப்படி ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு மறுநாள் அந்த வாழ்க்கை உனக்கு இல்லைன்னு சொன்னா எப்படி இருந்திருக்கும்? செத்து பேர் மட்டும் அப்படிதான் நான் சாக நினைச்சேன். ஆனா என் வயித்துல புள்ள, அது அவரு உசுரு, அவர்தான் இல்ல, அவர் உசுரு என்கிட்ட இருக்கு. அதனால தான்டா நான் செத்து என் புள்ளைய காப்பாத்திட்டு இருக்கேன். என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? விடு, விடு.
நெஞ்சின் ஓசைகள் உன் காதில் கேக்குதா? நான் பூவிதை உன் நெஞ்சு பூக்குதா?
டேய், விடுடா, டேய், விடுடா. டேய், விட புரியலையா?
மாட்டேன் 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 மாட்டேன்.
ஹெல்மெட்டை கழட்டு.
இல்ல, கத்த முடியாது.
ஹெல்மெட்டை கழட்டு.
இல்ல, கலத்த முடியாது.
கழட்டு. கழட்டு.
இல்ல, முடியாது முடியாது.
ஏய்! ஏன்டா என்ன படுத்துற?
ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டு, ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டு.
என் வீடு. டேய், என்னை விட போறியா இல்லையா?
முடியாது, விட மாட்டேன். கட்டி அணைச்சுக்க. முடியாது முடியாது, கட்டி அணைச்சுக்க.
நான் சொன்னது உனக்கு புரியல. நான் வெறும் பொண்ணுடா.
இல்ல, அந்த பால் ஸ்மெல் என்ன அடிக்கு?
இப்போ நீ என்ன சொன்ன? யாரு நீ? நீ யாரு? எப்படி சொல்லுவாரு? யாரு நீ? ஏய், நீ யாரு?
குழந்தை மேல அடிக்கிற அதே பால் ஸ்மெல் என்ன உன் மேல அடிக்குது?
ராக்கி, இது ராக்கி தான் சொல்லுவார், இது ராக்கி தான் சொல்லுவார். டேய், நீ யாருடா? அப்போ எங்களை ஃபாலோ பண்ணிட்டே இருந்திருக்க அப்படிதானே? டேய், எப்படி இது உனக்கு தெரியும்?
என் நெஞ்சின் ஓசைகள் உன் காதில் கேக்குதா? நான் தூவும் பூவிதை உன் நெஞ்சு பூக்குதா?